கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் உம்மை துதிக்கிறோம் அப்பா நன்றி செலுத்துகிறோம் ஐயா ஹல லோயா தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ ஃபாதர் ஹல லோயா தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட் ஹல லோயா இயேசுவே உடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவும் ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி பரிசுத்தப்படுத்தும் என் உள்ளம் உம் அன்பை பாடும் என் எனக்கென்றும் நீ போதும் என் உள்ளம் உம் அன்பை பாடும் என் நாவல் உம் நாமம் போற்றும் என் இதயம் உம்மிழ் மாடும் எனக்கென்றும் நீ போதும் நிறையம் மகிண்டது அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் லெட்ஸ் டேர்ன் அவர் பைபிள்ஸ் டு ஆக்ட்ஸ் சாப்டர் ஒன் வர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த வேர்ஸ் மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன் எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவை அப்போ சிலர் ஒன்று இருபத்தி நான்கு தவ் லார்ட் விச் நோஸ் தார்ட்ஸ் ஆஃப் ஆல் மென் தவ் லார்ட் விச் நோஸ் தார்ட்ஸ் ஆஃப் ஆல் மென் ஆண்டவர் அநேக காரியங்களை அறிந்திருக்கிறார் வெளிப்படுத்தின விசேஷங்கள விசேஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு சபைகளுக்கு சொல்லும் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார் ஆனால் இங்கே பார்க்குறோம் எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே இந்த இருதயத்தை மாத்திரம் யா தேவன் ஒருவர் மாத்திரம்தான் அறிவார் மனுஷன் முகத்தை பார்க்கிறான் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்குறோம் நம்ம அப்படியாக நம்முடைய தேவனுக்கு முன்பாக எல்லாமே வெளியரங்கமாக இருக்கிறது வி நாட் ஹைட் எனி திங் ஃப்ரம் த ஹார்ட் ஆஃப் காட் காட் சீஸ் எவ்ரி திங் காட் வெளியில பார்க்கும்போது நம்ம சொல்லலாம் அவங்க ரொம்ப நல்லவங்க அவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை தேவன் ஒருவர் மாத்திரமே பார்க்கிறார் யோவான் ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம் அப்படி இருந்தும் ஏசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை

அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லி பார்க்கணும்னா நம்முடைய இருதயம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக கருதப்படுகிறது நம்முடைய ஜபத்தில் கூட சில வேளைகளிலே நம்முடைய ஜபம் கேட்கப்படாததற்கு ஒரு ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் அதாவது எப்பயுமே அந்த ரீசன் என்று நான் சொல்ல மாட்டேன் சில வேளைகளிலே நம்முடைய ஜபம்

அக்ரம சிந்தை இஃப் ஐ அக்கிரம சிந்தி இன் மை ஹார்ட் தி லார்ட் இஃப் ஐ ரிகார்ட் இன் மை ஹார்ட் என் அக்ரம சிந்தை வந்து என்னிக்விட்டின் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது அக்கிரம சிந்தைவிட்டி அதாவது மற்றவர்களை பற்றி அக்கிரமமான கிரமத்துக்கு மாறா இருக்கிறது எல்லாமே அக்கிரம்தான் ஸோ ஏதா நம்ம அக்கிரமமான சிந்தை இருந்தாலே ஆண்டவருடைய ஜபம் ஆண்டவர் நம்முடைய ஜபத்தை கேட்க முடியாதபடி நம்மளே அதை அப்படி வழிவகுக்கிறோன்னு பார்க்குறோம் என் அதனால் சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை அவர் அதுக்கு முன்பாக நீங்கள் பதினேழாவது வசனம் பாருங்கள் அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டே நீ நாவினால் அவர் புகழப்பட்டார் நம்ம ஜபிக்கலாம் ஸ்தோத்திரம் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் ஆனால் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நம்முடைய இருதயம் தூய்மையாக இருக்க வேண்டும் என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி இங்கே பார்க்கிறோம் மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார் என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விளக்காமலும் இருந்த தேவனுக்கு சூத்திரம் உண்டாவதாக நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டி but verily god hath heard me he hath attended the voice of my prayer என்று நாம் சங்கீதக்காரனை போல சொல்ல வேண்டுமானால் நம்முடைய இருதயத்துல அக்கிரம சிந்தை இல்லாத படிக்கு நாம் காத்துக்கொள்வோம் ஏனென்றால் நம்முடைய தேவன் எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிறார் முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவரிடத்திலே நெருங்குவோம் நம்முடைய இருதயத்தை தூய்மையாக மாற்றும்படி நாம் கேட்போம் நம்ம மனிதர்கள் தான் இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கும்பொழுது ஆண்டவர் சுத்த இருதயத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார் ஸ்தோத்திரமாப்பா உண்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே ஹலலூயா ஹலலூயா ஸ்தோத்ரமாப்பா ஆண்டவரே எல்லாருடைய இருதயங்களையும் நீர் ஒருவரே அறிந்திருக்கிறீரப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் மனுஷன் முகத்தை தான் பார்க்குறாங்க ஆண்டவரே நீர் எங்களுடைய ஹயத்தை பார்க்கிறீர் இயேசுவே ஸ்தோத்திரம் அதில் அக்கிரம சிந்தை கூட இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவரே நாட் இவன் த தாட் ஆஃப் இன்விட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அது கூட இல்லாத படிக்கு நன்மையே நாங்கள் சிந்திக்க நினைக்க ஆண்டவரே உண்மையே நாங்கள் நினைக்க ஆண்டவரே ஒரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே உடைய பிரசுத்தர் நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹேவ் அ குட் டே காட் பிளஸ் யூ